பூதலத்தில் யாவருக்கும் பேராதரவாய் என்னாலும் மாதரசி என்று வாழ்த்துகின்ற மாரியம்மன்.
மஞ்சமாதா எங்க மஞ்சமாதா மாளிகை புறத்தவளே மஞ்சமாதா.
மஞ்சமாதா எங்க மஞ்சமாதா மாளிகை புறத்தவளே மஞ்சமாதா.
தாயே மஞ்சமாதா எங்க மஞ்சமாதா மாளிகை புறத்தவளே மஞ்சமாதா.
மஞ்சமாதா எங்க மஞ்சமாதா மாளிகை புறத்தவளே மஞ்சமாதா.
மாயையிலே உருவெடுத்த மஞ்சமாதா.
மாயையிலே உருவெடுத்த மஞ்சமாதா.
இந்த மக்கள் குறையை தீர்த்து ஓய்வாய் மஞ்சமாதா.
மஞ்சமாதா எங்க மஞ்சமாதா மாளிகை புறத்தவளே மஞ்சமாதா.
கரம்பன் என்ற அரக்கன் தேவர்களால் கொல்லப்பட்டவுடனே அவளது தங்கையான மகிஷி என்பவள் ஆத்திரம் கொண்டு கடுமையான தவமிருந்து எப்படி வரம் கேட்கின்றாள் என்றால், தனக்கு யாராலும் சாவு வரக்கூடாது, அப்படியே சாவு வர வேண்டும் என்றால் இரண்டு ஆணுக்கு பிறக்கும் குழந்தையாலும் அப்படியே ஒரு குழந்தை பிறந்து விட்டால் 12 ஆண்டு காலம் இந்த பூலோகத்திலே வாழ்ந்து பிரம்மச்சாரிய விரதம் பூண்டு அப்படியாப்பட்ட ஒரு பாலகனை என்னை கொல்ல முடியும் என்று வரத்தை வாங்கிக் கொண்டு மகிஷி என்ற மோகினியால் மஞ்சம் மாதா. மகிஷி என்ற மோகினியால் மஞ்சம் மாதா. அவள் மாடு உருவம் எடுத்து நின்றாள் மஞ்சம் மாதா. மகிஷி என்ற ரூபத்திலே எல்லாம் தவப்பிடிந்து உலகமே தன் கையில் தான் இருக்கிறது என்று ஆணவத்துடனே அங்கே இருக்கின்றாள். என் பெருமான் பங்குனி மாதத்திலே உத்திர நட்சத்திரத்திலே பம்பா நதிக்கரையிலே அவதரித்து 12 ஆண்டு காலம் பூலோகத்திலே பந்தள நாட்டினிலே ராஜசேகர பாண்டியனால் வளர்க்கப்பட்டு தாய்க்கு தலைவலி என்று புலிப்பால் வேணுமென்று அங்கே கானகம் செல்கிறார். அங்கே ஐயனிடத்தில போர் புரிந்தாள் மஞ்சம் மாதா. எங்க ஐயனிடத்தில போர் புரிந்தாள் மஞ்சம் மாதா. அவள் அடுத்த உருவம் எடுத்து நின்றாள் மஞ்சம் மாதா. ஐயன்.